இங்கே உள்ள சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தாமரை பீடத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 4000 வருஷம் மிகவும் பழமையான ஒரு சிவன் கோவில். நான் கோயில் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற 272 தேவார ஸ்தலத்தில் 53வது தேவார ஸ்தலம். வீடு எளிதாகி துறை கணவன் மனைவிக்கு இல்லை பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது விவாகரத்து நீங்கள் கோர்ட்டு வரை நீங்கள் போனாலும் அந்த பிரச்சனை இங்கே வந்து நீங்கள் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துடும். இங்கே உள்ள நவகிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நோக்கி அமைஞ்சிருக்காங்க. ஒரு மனிதர் அப்படியே நடனம் ஆடுற மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த பத்திர.
ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பெரும்புலியூருங்கிற ஊருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கான வழி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் திருவையாறுலேருந்து வந்தால் 4 கிலோமீட்டர் தூரத்துலேயும், நம்ம திருச்சியிலேருந்து வந்தால் 40 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. மிகவும் பழமை வாய்ந்த சிவன் கோயிலுக்கு தாங்க நம்ம போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிற போர்டு வச்சுருக்காங்க பாருங்க. சவுந்தரநாயகி சமேத அருள்மிகு வியாகரபுரீஸ்வரர் திருக்கோவில் செல்லும் வழி. ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயில் 272 தேவார ஸ்தலங்களில் 53வது தேவார ஸ்தலங்க. அது மட்டும் இல்லாமல் புலிக்கால் முனிவர் வந்து இந்த கோயிலுக்கு வழிபட்டு போயிருக்காங்க. நிறைய சிறப்பம்சம் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் கோயிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டாக வரோம். நமக்காக இப்போ ஐயர் நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம், அதனால் ஐயர் வந்தாங்க. இப்போ தான் நம்ம திறந்துட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட வரலாறு, கோயிலோட சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் சொல்லலாங்க. ஏன்னா திருஞான சம்பந்தர் இந்த கோயிலுக்கு வந்து தேவார பாடல் பாடப்பெற்ற ஒரு மிகப்பெரிய புண்ணியஸ்தலம் தான். சரிங்களா? கோயிலோட நிலைமை பாருங்கள். இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குன்னு. ஃபுல்லும் புல் செடியால் அப்படியே சூழப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள் அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பெரும்புலியூர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வியாகரபுரீஸ்வரர் சிவபெருமான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் 2000 வருஷம் பழம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 4000 வருஷம் மிகவும் பழமையான ஒரு சிவன் கோவில். நான் கோயிலுக்கு வரும்போதே காமிச்சிருப்பேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துக்கு நடுவில் இருக்குது. இந்த கோயிலில் ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்குள்ளே போய் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்திருக்காங்க. அந்த அண்ணனையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வாங்கினேன்.
அண்ணனை பற்றி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய சிவனடியாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 272 தேவார ஸ்தலத்தில் கிட்டத்தட்ட அண்ணன் எத்தனை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-90 கோயில் போயிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பேர் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ரொம்ப ஒரு தீராத ஒரு பக்தி இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, இந்த கோயிலுக்கு யார் யார் வரலான்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். தயவு செய்து எல்லாமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க நம்ம வியாகரபுரீஸ்வரர் சிவபெருமானை வழிபட போவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பூட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஐயருக்கு நம்ம ஃபோன் பண்ண நமக்காக வந்து கோயில் திறந்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரோட ஒரு பதிகம் போட்டிருக்கு. அப்படியே படிச்சுக்கோங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு நுழைஞ்சா முதல்ல சூரிய பகவான் இருக்காங்க. அப்படியே சூரிய பகவானுக்கு அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் இருக்காங்க. இங்கே உள்ள வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் இங்கே மட்டும் தான் இருக்காங்க, தனி சன்னதியோட. இங்கே விட்டா நம்ம தஞ்சை பெரிய கோயில் இருக்குங்களா, தஞ்சை பெரிய கோயிலில் தான் இருக்காங்க. மலைப்பள்ளி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர் ஐயா இருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரால் தேவாரல் பாடப்பட்ட ஸ்தலம்னு.
அந்த புலியூர்ன்ற பேரில் 5 கோவில் இருக்குது.
ம்
அதோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, கணவன் மனைவி பிரச்சனை வந்து விவாகரத்தளவு போகாது. இங்கே வந்து வேண்டாங்கன்னா விவாகரத்து ஆனவங்க கூட சிவபெருமான் வந்து பூஜித்து போனாங்கன்னா திரும்பி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க.
ஆ ம்
இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது இந்த கோயிலை பற்றி. வாங்க போகும்போது பார்த்துட்டே போவோம்.
இந்த கோயிலோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நான் அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே பார்க்க பார்க்க சொல்கிறேன், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலிக்கால் முனிவர் வந்து சிவபெருமான் வழிபட்டு போயிருக்காங்க. அந்த புலிக்கால் முனிவர் பேர் பார்த்தீங்கன்னா வியாகிரபாதவர் அப்படின்னு ஒரு பேர். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வியாக்ரபுரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பேர் வந்ததாக சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இங்கே விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3, 4, 5 விநாயகர் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே உள்ள சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தாமரை பீடத்தில் இருக்காங்க, சரிங்களா? அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சதுர பீடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பீடத்தில் இருப்பாங்க. அப்படியே பூக்கள் மலர் மேலே அப்படியே உட்காந்துருப்பாங்க சிவபெருமான். நான் உள்ள வந்து கருவறை காட்டும் போது நான் உங்களுக்கு நல்லா தெளிவாகவே காட்டுறேன், சரிங்களா? அப்படியே வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தட்சிணாமூர்த்தி.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 5 விநாயகர் இருக்காங்க. நான் அங்கே ஒரு விநாயகர் காமிச்சிருப்பேன். இங்கே உள்ள விநாயகர் பார்த்தீங்கன்னா சித்தி விநாயகர், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க ஒவ்வொரு சிறப்பம்சமாக பார்த்துடலாம். இந்த கோயில் வர வழி பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் இந்த கோயில் இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து பாழடைஞ்சிருக்கு. அது இல்லாமல் இந்த கோயிலோட பழைய புகைப்படம் நான் போடுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாருக்குமே தெரியாமல் ஒரு புதர் முண்டி போய் கிடந்திருக்கு. அதுக்கப்புறம் மதுரையை சேர்ந்த ஒருத்தர் பேர் என்னன்னு தெரியல, அந்த பேர் யார் தெரிஞ்சால் நான் கீழே போடுறேன். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டை சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பராமரிப்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு கோயிலில், சரிங்களா? அப்படியே வாங்க நம்ம ஒவ்வொரு சிறப்பம்சம் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் அடுத்த சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் பெருமான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை நினச்சி அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிகம் பாடியிருக்காங்க. அந்த திருப்பதிகத்தை நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? வாங்க நம்ம முருகப்பெருமானை வழிபட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருப்பேன் திருஞான சம்பந்தர் வள்ளலார் இந்த கோயிலுக்கு வந்தனால வள்ளலாருக்கு இங்கே சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. அப்படியே அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதர் முருகப்பெருமான் நினச்சி பாடின பதிகம் அப்படியே போடப்பட்டிருக்கு, அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர் ஆணும் பெண்ணும் கலந்த உருவம் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் இவருக்கு வந்து சிறப்புகள் இருக்குது. சிறப்புகள் என்னன்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லுவாங்க. வணக்கண்ணே. சிறப்பம்சம் என்னண்ணே?
சிற்பம் என்னன்னா ரொம்ப இந்த கோயிலை பொறுத்தவரையும் பழமையான சிற்பத்தில் இது ஒன்று. இன்னொன்று, ஆமாம், சிற்பத்தில் இன்னொன்று இந்த அர்த்தநாரீஸ்வரருக்கான ஒரு தத்துவமே ஒன்று இருக்குது.
ரொம்ப பழமையான சிற்பம்.
ஏன் ஆண் பாதி பெண் பாதி இருக்காங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருந்து வாழ முடியாது.
கண்டிப்பாண்ணே. ஆமாம் ஆமாம்.
திருமணம் பண்ணி ரெண்டு பேரும் ஆணும் பாதி பெண்ணும் பாதி இருந்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லை நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லைன்னு ஒரு ஈகோ இருந்தால் அந்த குடும்பம் கெடும், அந்த வீடும் கெடும்.
ஆ,
அந்த வீடால் இப்போ வீட்டில் சந்தோஷம் இல்லை அப்படின்னா சுற்றி எங்கேயும் சந்தோஷம் இருக்காது. மனுஷன் வந்து மன உளைச்சலாகி மனநோய் தான் அதிகமாகும். அதனால் இந்த அர்த்தநாரீஸ்வரர் நமக்கு உணர்த்துறது என்னன்னா, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் திருமணம் பண்ணி கடைசி வரையும் ஒற்றுமையாக வாழணும்.
ஒற்றுமையாக வரணும்
இதுக்கு தான் இந்த அர்த்தநாரீஸ்வரர் எல்லா கோயிலையும் இருக்கிறது.
எல்லா கோயிலும் இதான், அதனால தான்.
அர்த்தநாரீஸ்வரர் வந்து இதுதான் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற ரீசன். இறுதி வரையும் போனால் எல்லாருக்கும் நல்லது.
கண்டிப்பாண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க நம்ம சவுந்தரநாயகி அம்மன் இருக்காங்க. சவுந்தரநாயகி அம்மனை வழிபட்டு வந்துடுவோம். ஆ, சொல்லு தம்பி.
இந்த சிலையெல்லாம் இருக்குல்ல, யார் சிலைண்ணே?
சிற்பம்சம் சிற்பங்கள் தானே.
ஆ,
இது சோழர் காலத்து கோயில். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்து கோயில். அது மட்டும் இல்லாமல் சிற்பங்கள் அங்கே போட்டிருக்காங்க பாருங்க. அந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புலிமுகம் சிற்பம் தான் அப்படின்னு நான் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்க, தம்பி சொல்கிற மாதிரி அங்கே ஒரு சிற்பம் பாருங்க, ஒரு மனிதர் உருவத்தில் இருக்குது, தெரியுதுங்களா? ஒரு மனிதர் அப்படியே நடனம் ஆடுற மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த பத்திரகாளி ஆட்டம் ஆடுற மாதிரி இருக்குல்லண்ணே, அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
இங்கே பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி தானே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சிற்பங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, இதுலேயும் சிற்பங்கள் தான் இருக்குது.
இங்கே பாருங்க.
ஆமாம், அப்படியே ஃபுல்லும் சுற்றி அப்படியே புலி உருவமும் அதே குதிரை மாதிரி இருக்குல்ல தம்பி அது.
ஆ ஆமாண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு சிற்பம் நம்மளுக்கு சொல்லுது. கோயில் பின்னாடி நீங்கள் எந்த கோயில் போனாலும் ஒவ்வொரு கோயில் பின்னாடி வந்து ஒவ்வொரு புராணமும் இல்லைன்னா ஒவ்வொரு வரலாறு போட்டிருக்கோம். கோவில் நடை திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரையும், அதுக்கப்புறம் மாலை 4 மணிலேருந்து இரவு 7 மணி வரையும் கோயில் திறந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள சவுந்தரநாயகி அம்மன் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா சவுந்தரநாயகி அம்மன் மேற்கு நோக்கி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சவுந்தரநாயகி அம்மன் இதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாகனமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நந்தி, சரிங்களா, ரிஷிப வாகனம் வந்து இங்கே வாகனமாக இருக்குது. அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஐயா சொன்னாங்க, இந்த நந்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா 4000 வருஷத்துக்கு முன்னாடி தொழில்துறை ஆய்வறிஞர்லாம் வந்து இந்த கோயிலில் ஒவ்வொரு சிலை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. கரெக்டான நூற்றாண்டு 6ஆம் நூற்றாண்டா இல்லை 7ஆம் நூற்றாண்டான்னு சொல்லிட்டு ஒழுங்காக இன்னொரு சரியாக தெரிய வரல. ஏன்னா அவ்வளோ மிக பழமையான கோயில் தாங்க, சரிங்களா. வாங்க நம்ம சவுந்தரநாயகி அம்மனை வழிபட்டுடலாம். இங்குள்ள சவுந்தரநாயகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. நீங்கள் அப்படியே நான் உள்ளே ஜூம் பண்ண போகும்போது நான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருந்தேன். அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே சிரித்த மாதிரி இருப்பாங்க. அது எல்லாமே வீடியோ ஒரு நிமிஷம் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள், சரிங்களா. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா வழிபட போகலாம். நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா வரலாறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன்னா சிவனோட மிகப்பெரிய ஒரு தீவிர பக்தர் சண்டிகேஸ்வரர் ஐயா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்டேன். சவுந்தரநாயகி அம்மன், அப்புறம் வள்ளலார், அப்புறம் அருணகிரிநாதர், அப்புறம் முருகப்பெருமான் இருக்க எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். இப்போ வந்து கோயிலோட உள்பிரகாரத்தில் சரிங்களா ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள நவகிரகங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்ன சிறப்பம்சம்னா, நான் இங்கே நவகிரகம் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே உள்ள நவகிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நோக்கி அமைஞ்சிருக்காங்க. சூரிய பகவானை நோக்கி அமைஞ்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும் நமக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய பகவான் மீது எல்லா நவகிரகங்களும் திரும்பி இருக்கனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை பட்டாலும் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நொடி பொழுதுல காணா போயிருங்கிறது இந்த நவகிரகங்கள் நம்ம உணர்த்துற செய்திகள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது இல்லாமல் இங்கே வந்து நடராஜ பெருமான் கருவறை பகுதி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் இல்லை, தொழில் துறை கட்டுப்பாட்டில் இருக்கனால அங்கே தொழில் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க நடராஜர் சிலை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமியோட கருவறை பகுதி தான். ஒரே கல்லாலான சிவன் உமா மகேஸ்வரி அம்மன் திருவுருவச்சிலை. ஃப்ரெண்ட்ஸ், இங்குள்ள ஈஸ்வரன் பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரியோட இருக்காங்க. இங்குள்ள ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து வரையும் போகிறாங்கல்ல. இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 7 விளக்கு 14 விளக்கு ரெண்டு இது இருக்குது. சரிங்களா? செவ்வாய் வெள்ளிக்கிழமை வந்து விளக்கேற்றி இந்த உமாமகேஸ்வரி அம்மனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கணவன் மனைவிக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி வந்து நீங்கள் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வந்துடும். இந்த கோயிலோட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் அதுதான். உங்களுக்கு அது மாதிரி ஏதாச்சும் யாராவது பிரச்சனை, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இந்த மாதிரி தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப வருஷமாக சண்டை போட்டு பேசாமல் இருக்காங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றி அம்மன் பேர் பார்த்தீங்கன்னா உமாமகேஸ்வரி அம்மனை நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், மெய்காப்பாளர்கள் எவ்வளோ அப்படியே சிற்பங்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு. இந்த சிற்பங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு இப்போ வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் உள்ளே வந்து நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வியாகரபுரீஸ்வரர் சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். வியாகரபுரீஸ்வரர் சிவபெருமான் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருப்பேன், இங்கே உங்களுக்கு ஃபுல்லாக நான் ஜூம் பண்ணி காட்ட முடியல. அங்கே பாருங்கள், தாமரை பீடத்து மேலே அப்படியே அழகாக அமைஞ்சிருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வியாக்ரபுரீஸ்வரர் சிவபெருமானுக்கு அப்படியே வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதரும் ஸ்ரீ விசாலாட்சி அம்மனும் அமைஞ்சிருக்காங்க. வாங்க வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இங்கே விநாயகர் பாருங்க, நர்த்தன விநாயகர்னு சொல்லிட்டு இங்கே நர்த்தன விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டியம் ஆடுற மாதிரி இருப்பாங்களா. இங்கே பாருங்க, ஒரு கால் தூக்கிட்டு நாட்டியம் ஆடுற மாதிரி இங்கே நர்த்தன விநாயகர் அமைஞ்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயம் சொல்லலாம். இங்கே பாருங்க, கல்வெட்டுகள், சோழர் காலத்து கல்வெட்டு. ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு படிக்க முடியல கைஸ். அதான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. கண்டிப்பாக நான் இது கூடிய சீக்கிரத்தில் கற்றுக்கிட்டு உங்களுக்கு நான் தெளிவாகவே படித்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம அப்படியே உள்ள எல்லாத்தையும் நான் காமிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது.
ஆமாண்ணா, இங்கே பாருங்க.
ஃபுல்லாக கல்வெட்டு தெரியுதா தம்பி?
ஆ தெரியுது, இங்கே பாருங்க, தெளிவா தெரியுது பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கல்வெட்டு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதா?
இன்னும் படிக்கதான் முடியல கல்வெட்டை.
ஃப்ரெண்ட், படிக்க தான் முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு இது வந்து கரெக்டான விஷயமா இல்லை தப்பான விஷயமான்னு தெரியல. இது மாதிரி பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிக்கக்கூடாது. ஏன் அடிக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா கல்வெட்டுகள் எப்போ யார் யார் நன்கொடைகள் கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு மிக எழுதியிருக்கோம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி பெயிண்ட் அடித்தோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எதுவும் தெரியாமல் போயிடும். இருங்க, சக்கரை மாதிரி எதுவும் வரைபடம்லாம் வரைஞ்சிருக்கு, நிறையாவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு கோயிலோட உட்பிரகாரம், கோயிலோட வெளிப்பிரகாரம் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, என்னென்ன வரலாறு இருக்குது, யார் யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன். ஏதாவது விடுபட்டிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், அதில் சொல்லுங்கள். ரொம்ப பழமையான காலத்தால் முற்பட்ட கோயில்னு சொல்லலாம். சரிங்களா? நம்ம இப்போ தம்பிட்டையும் நம்ம அண்ணன்ட்டையும் இந்த கோயிலுக்கு வந்தது உங்களுக்கு எப்படின்னு இருக்குது தம்பி, உனக்கு எப்படி இருக்குது நீ சொல்லு.
இது நம்ம வந்து நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம். 1000 வருஷம், 1200 வருஷம், அப்புறம் 2000 வருஷம் கூட போயிருக்கோம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா 4000 வருஷங்கிறாரு.
4000 வருஷம் கூட இல்லை, அது காலத்தால் முற்பட்ட கோயில்.
ஆமா, கணக்கே இல்லைங்கிறாங்க அந்த கோயிலை பத்தி.
எத்தனை வருஷம்னு தெரியல. ஆமாம்
பார்த்தீங்கன்னா ஆச்சரியம், ஏகப்பட்ட ஆச்சரியம்.
ஆமாம்,
நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு போறோம்னா சிவன் முடிவு பண்ணாம நம்ம எங்கேயும் போக முடியாது.
கண்டிப்பாக.
சிவன் பத்தி பேசலாம், எவ்வளோ வேணா பேசலாம், யார் வேணா பேசலாம்.
ஆ
ஆனா சிவனை மனசு வச்சாதான் ஒரு கோயிலுக்கு நம்ம வர முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி.
அது உண்மைதான். இந்த கோயிலுக்கு சிவன் எங்களை மனசு வச்சு வர வச்சிருக்காரு. ஆனா அந்த கோயில் அது உண்மையை சொல்ல போனா யாருமே இல்லை.
ஃப்ரெண்ட், தம்பி சொல்கிற மாதிரி உண்மைதான். நான் வரும்போதே காமிச்சிருப்பேன், கோயில் வெளியே வந்து யாருமே இல்லை. நம்ம எங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஐயர் கோயில் திறந்து விட்டு இவ்வளோ நேரம் எங்களுக்காக வீடு எடுக்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஐயருக்கு மிக்க ரொம்ப நன்றி தான்.
நம்ம ஐயருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
அண்ணே உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு சிறப்பம்சம் உங்களுக்கு எப்படிண்ணே இருக்குது கோயில்?
இந்த கோயில் வரும்னு எதிர்பார்க்கல. உண்மையிலே சிவனோட அருள் இருந்தனால தான் அந்த மண்ணில் கால் வைக்க முடிஞ்சுச்சு.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
சிவன் அருள் இல்லைன்னா யாரும் எங்கேயும் நடக்க முடியாது. நாம் வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ணுறதில்ல, எல்லாமே சிவனுடைய செயல்.
சிவன் செயல் தான்.
அதை உணர்ந்தவங்க பட்டினத்தார், நந்தனார் உங்களை மாதிரி ஆளுங்களை படித்தா இந்த ஆன்மீக புரிதல் இன்னைக்குள்ள இளைஞர்களுக்கு வரும்.
நந்தனா
ஆன்மீக புரிதல் வந்துச்சு அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கையும் எதிர்காலத்தில் சிக்கல்களை எதிர்கொள்கிற மாதிரி ஒரு மன தைரியம் வரும்.
கண்டிப்பாக
அதனால் எல்லாம் சிவமயம்.
சிவமயம். நன்றிண்ணே. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாமே ஹெட்செட் போட்டு கேளுங்க. நான் கோயிலுக்குள்ளே வந்ததுலேருந்து எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தால் தேவாரம், சரிங்களா, திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரம் 2ஆம் திருமுறையில் ஒரு பாட்டு இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாமே வந்து பாடிட்டு தான் போகணுமா, சரிங்களா. அதில் ஒரு பாட்டை நான் பாடி காமிக்க போகிறேன். பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்லுவாங்க. உறவியும் இன்புறச் சீரும் ஓங்குதல் வீடு எளிதாகி துறவியும் கூட்டமும் காட்டி துன்பமும் இன்பமும் தோன்றி மறவி என் சிந்தனை மாற்றி வாழ வல்லார் தமக்கு என்றும் பிறவி அறுக்கும் பிரானார் பெரும்புலியார் பிரியாரே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்லுவாங்க.
இப்போ ஒரு தம்பி சக்தி சொன்ன தேவாரம் பாட்டிலேருந்து விளக்கத்தான் நான் உங்களுக்கு படித்து சொல்ல போகிறேன். உறவும் இன்பமும் ஓங்குமாறு செய்து வீட்டு இன்பத்தை எளிதாக தந்து துறவுள்ளமும் பற்றுள்ளமும் காட்டி துன்ப இன்பங்களை தந்து மரத்தினுடைய சிந்தனையை மாற்றி மறவாமொழியிடம் வாழ வல்லார் பிறவியை போக்கும் பிராணர் பெரும் புலியார் பிரியாதுரைகின்றார். அதுதான் அதுக்கான விளக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா கோயில் உட்பிரகாரம், கோயில் வெளிப்பிரகாரம் என்னென்ன சிறப்பம்சம் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா 1000 வருஷம் 2000 வருஷம் கோயிலுக்கு போயிருக்கோம். காலத்தால் முற்பட்ட கிட்டத்தட்ட 4000 வருஷம் மிக பழமையான கோயில். இந்த மாதிரி பழமையான கோயில்கள் உங்கள் ஊரில் எங்கெங்கே இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடி தரேன், நான் கீழே போடுறேன், அதில் சொல்லுங்கள், சரிங்களா. என் ஐடியும் தரேன், நான் தம்பி ஐடியும் தரேன், அதில் வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன், சரிங்க. அண்ணன் இதெல்லாம் வந்து ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. விஷயம் தம்பிக்கும் நன்றி சொல்லிக்கலாம். ஏன்னா நம்ம சேனலில் மிகப்பெரிய தூணே தம்பி தான். நம்ம சேனலில் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரையும் தம்பி வந்திருக்கான். தம்பி உனக்கு ரொம்ப நன்றிடா. ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கோயில் வீடியோ வரணும்னா மறக்காமல் சக்தி TTR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா. வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.